கடந்த ஒரு சில நாட்களாகவே இலங்கையில் குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் அதிகம் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே இப்போ உருவாகி இருக்கிற நிலமன்றது. உண்மையில் அந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கு, இனி என்ன நடக்கலாம்ன்றதை பற்றின பல தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் பலரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான் சிஸ்டம் சேஞ்ச் என்றது. அரசியலில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் உருவாக்கப்படணும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருது. அது அரசியலில் மட்டும் இல்லாமல் அரச நிர்வாகத்திலேயும் அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் சேஞ்ச் உருவாகிற பட்சத்தில் ஏராளமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அது தனி மனிதனால் எடுக்கப்படுற ஒரு முயற்சியாக கூட சில நேரங்கள் இருக்கலாம்ன்றதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் தான் இப்போ சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கிற நிலைமன்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு வைத்தியசாலை. இதை பற்றி தெரியாதவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை முதல்ல நான் சொல்கிறேன். கடந்த சில நாட்களாகவே என்னுடைய காணொலிகளுக்கு கீழே அதிகம் வந்திருக்கிற கமெண்ட்ஸும் இதை பற்றி நான் எந்த ஒரு வீடியோவும் பதிவு செய்யலை, ஏன் இதை பற்றி கதைக்கவே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் உங்களுடைய ஆதங்கத்தை முன் வச்சிருந்தீங்க. சிலர் ஏற்கனவே கேள்விப்பட்ட செய்தியாக இருக்க முடியும், சில நேரங்களில் சிலருக்கு என்னதான் நடந்ததுன்னு சொல்லி தெரியாமல் இருக்க முடியும். அப்படியானவர்களுக்கு சுருக்கமாக இதுவரைக்கும் என்ன நடந்ததுன்றதை முதல்ல நான் சொல்கிறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு வைத்தியசாலை. யாழ் மாவட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாம கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்களும் பயன்பெறக்கூடிய பயன்பெற வேண்டிய ஒரு வைத்தியசாலை தான் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை என்றது. ஆனா அங்க இருக்கிற மருத்துவ வசதிகள் என்றது பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சேவையை கொடுக்கறதுக்கு போதுமானதா இருந்தாலும் கூட அங்க இருக்கிற வளங்கள் உரிய முறையில பயன்படுத்தப்படலை என்ற ஆதங்கம் ஏற்கனவே நீண்ட காலமாவே அந்த வைத்தியசாலையை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு இருந்து வருது. இதுதான் மக்கள் இந்த அளவு இப்ப கொந்தளிப்படைஞ்சிருக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணம். என்ன சொன்னா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை சுற்றி சில தனியார் வைத்தியசாலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வைத்தியசாலைக்கு சிகிச்சைகளுக்காக போறவர்கள் அதிகமான சந்தர்ப்பத்துல யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுறதுதான் வளமையான ஒரு விஷயமா இருந்து வந்திருக்கு. இந்த வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் அங்க நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்கள் என்றது பதிமூன்று பதினஞ்சு வருஷங்களா இதுவரைக்கும் பயன்படுத்தப்படாம இருந்தது என்ற தகவல் தெரிய வருது. இது எல்லாமே தெரிய வருது அப்படின்னு சொன்னா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பிரதி அத்தியட்சகரா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சில நாட்களுக்கு முதல்ல நியமிக்கப்படுறாரு. ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றதுக்கு பிறகு தனக்கு கீழே இயங்குற அந்த வைத்தியசாலையில வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படணும், நிறைய வளங்கள் இருக்கு, அது ஏன் பயன்படுத்தப்படாமல் இருக்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டு நிறைய மாற்றங்களை செய்யறதுக்கு அவர் தீர்மானிக்கிறாரு.
அவர் பதிவு செஞ்சிருக்கிற காணொலிகளை பார்க்குற நேரத்தில் நான் போய் மூன்று நாட்கள்ல இருபது நாட்களுக்குள்ளே இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் செய்தேன், இதுதான் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுறதுக்கான காரணம் என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்ப யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய விஷயம் பூதாகரமா மாறியிருக்கு. இல்லாட்டி மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா மக்களுக்கு ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் இருந்தது. அந்த நிர்வாகம் உரிய முறையில செயற்படல, சிகிச்சைகள் உரிய முறையில கொடுக்கப்படல, அதிகமான சந்தர்ப்பத்துல வந்து நோயாளர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்படுறாங்க, இல்லாட்டி தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுறாங்க. ஒரு பரிசோதனை செய்யறதுக்கு போற சந்தர்ப்பத்துல இந்த பரிசோதனை இங்கே செய்ய முடியாது, வெளியில இந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து இதை செய்து கொள்ள முடியும் என்ற மாதிரியான பரிந்துரைகள் அங்கிருந்த மருத்துவர்களாலேயே தனியார் வைத்தியசாலைகள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்ற கோபம் ஏற்கனவே மக்களுக்கு இருந்தது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்ப கடைசியில மக்கள் பொங்கி எழுந்ததுக்கான காரணம் என்று சொல்லி சொல்ல முடியும். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஏற்படுத்தின மாற்றங்கள் என்ன, இல்லாட்டி அவர் முன்வைக்கிற குற்றச்சாட்டுக்கள் என்னன்றது இங்கு மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. என்னன்னு சொன்னா இதுவரைக்கும் ஆதாரபூர்வமா நி- நிரூபிக்கப்படாத சில விஷயங்கள் இருக்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியது. என்னன்னு சொன்னா மக்களுக்கு ஏற்கனவே ஆதங்கம் இருந்தது, உண்மையானது. அங்க மக்கள் எதிர்பார்க்கிற முறையில் அந்த நிர்வாகம் செயற்படல என்றதும் இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. மக்களுக்கு இருக்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கள் ஆதாரபூர்வமானதா என்ற கேள்வியையும் நாங்க இதுல கவனிக்க வேண்டியிருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஏற்படுத்தின மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் சில மருத்துவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு உரிய அனுமதி இல்லாம போயிருக்கிறாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு சிக்கல் அங்க உருவாகி இருக்கு. அந்த மாதிரியானவர்களுக்கு இடமாற்றம் கொடுக்கிறதுக்கு அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்ற விஷயம் தெரிய வருது. ரெண்டாவது, ஆஹ், இதுக்கு முதல்ல மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளராக இருந்து இப்ப ஆஹ், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கிற, இல்லாட்டி பதவி மாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கிற டாக்டர் கேதீஸ்வரன் சம்பந்தமாகவும் சில குற்றச்சாட்டுகளை வந்து அவர் முன் வச்சிருந்தாரு. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. இது தனி மனித தாக்குதலாகவும் இருந்ததை ஒரு சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா, விசாரணைகள் நடத்தப்படுமா என்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு தாக்குதலாகவும் இதை பார்க்க முடிஞ்சது. சில நேரங்களில் இந்த கருத்துக்களை நான் சொல்ற நேரங்கள்ல உங்களுக்கு ஆதங்கம் இருக்கலாம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் டாக்டருக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இது டாக்டருக்கு எதிரான கருத்து மாதிரி இருக்குன்னு சொல்லி சில நேரங்கள்ல உங்களுக்கு இருக்க முடியும். ஆனாலும் கூட முன்வைக்கப்படுறது குற்றச்சாட்டுகள் தானே தவிர, சிலது குற்றச்சாட்டுகள் தானே தவிர ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டது கிடையாதுன்றதையும் கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. அதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் அதை சொல்றேன். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஏற்படுத்தின அடுத்த மாற்றம் என்னன்னு சொன்னா, அவர் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் பதிமூன்று பதினஞ்சு வருஷங்களா அந்த கட்டடங்கள் எல்லாமே பயன்பாட்டுல இல்லாம இருந்தது. ஒரு எமர்ஜென்சி வார்டு கூட இல்லாம இருந்தது. அதுக்கான உரிய வளங்கள், எல்லா வசதிகளும் வளங்களும் இருந்தும் எமர்ஜென்சி வார்டு இயங்காம இருந்தது. அடுத்த லிஃப்ட் வந்து உரிய முறையில இல்ல, ஜெனரேட்டர் வசதி கிடையாது, ஒரு சத்திர சிகிச்சை கூடம் கூட இயங்காத நிலையில ஆதார வைத்தியசாலையை எப்படி கொண்டு நடத்த முடியும் என்ற முக்கியமான கேள்விகள், மக்களுக்கு சார்பான கேள்விகள், இல்லாட்டி ஏற்படுத்தப்பட வேண்டிய கட்டாயம் கொண்டு வரப்பட வேண்டிய மாற்றங்கள் என்று சொல்லி கருதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவரால் செய்யப்பட்டிருந்தது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையிலேயே பதிமூன்று பதினஞ்சு வருஷங்கள் அந்த கட்டடங்கள் எல்லாம் ஏன் பயன்படுத்தப்படாமல் இருந்தது? ஒரு ஜெனரேட்டர் கொடுக்கப்பட்டதா என்ற கேள்வி கூட இங்கே ஏற்பட்டிருந்தது. ஜெனரேட்டர் இல்லாம சத்திர சிகிச்சை கூடங்களை வந்து இயக்க முடியாது. இவர் போனதுக்கு பிறகு சத்திர சிகிச்சை கூடங்களை இயக்குறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இப்ப ஜெனரேட்டர் ஏற்கனவே கொடுக்கப்பட்டதா, அதுல ஏதாவது மோசடி நடந்திருக்கான்ற கேள்விகள் எல்லாம் இருக்கு. பதில் காணப்பட வேண்டிய கேள்விகள். அதே நேரத்துல வந்து பிரேத பரிசோதனை நடத்தப்படுறதில் ஏற்படுற சிக்கல்கள் என்றது ஒரு மிகப்பெரிய மாஃபியாவா மோசடியா இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் மாறி இருக்கு. இந்த பிரேத பரிசோதனைகள் நடத்தப்படுற சந்தர்ப்பங்கள்ல மக்கள் தங்களுடைய உறவினர்களை, உறவுகளை, பிணத்தை பிரேதத்தை பெற்றுக்கொள்றதுக்காக லட்சக்கணக்கில் பணத்தை செலவிட்ட சம்பவங்கள் கூட இருக்கின்றது. ஏற்கனவே ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல்களும் தான். டாக்டர் முன் வச்சிருக்கிற குற்றச்சாட்டும் கூட இதுதான். இந்த மாதிரியான மோசடிகள் எல்லாம் நீண்ட காலமாவே நடந்து வருது. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரனுக்கும் இதுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கலாம், இந்த மாதிரியான மோசடிகளுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கலாம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த தனியார் மருத்துவத்துறை, தனியார் மருத்துவ மாஃபியான்னு சொல்லியும் சொல்ல முடியும். இங்க சிகிச்சைகளுக்காக போறவர்கள் வெளியிடங்களுக்கு அனுப்பப்படுறாங்க. ஒரு பரிசோதனைக்காக போற சந்தர்ப்பத்துல வெளியில போய் இந்த பரிசோதனை செய்ய முடியும், இங்க செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லப்படுற சந்தர்ப்பங்கள் அதிகமா இருந்திருக்கு. அடுத்த இருபத்தி அஞ்சு மருத்துவர்கள் இந்த ஆதார வைத்தியசாலையில, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்கு கூட இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு சொன்னா, இந்த வைத்தியசாலையில இருபத்தி அஞ்சு மருத்துவர்கள் இதுவரைக்கும் இருந்தாங்களான்றது எங்களுக்கே தெரியாதுன்ற மாதிரியான கருத்துக்களை தான் அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் முன் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே டாக்டர் சொல்ற மாதிரி இருபத்தி அஞ்சு பேரோடு இயங்குற ஒரு வைத்தியசாலையா இருக்குமா இருந்தா மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆதங்கம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த இருபத்தி அஞ்சு பேரும் உரிய முறையில செயற்பட்டு இருப்பாங்களா இருந்தா, நிர்வாகம் உரிய முறையில நடந்திருக்குமா இருந்தா மக்களுக்கு இப்படி ஒரு ஆதங்கம் உருவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு சில மருத்துவர்கள் மட்டும்தான் அங்க சேவையில் இருந்தாங்கன்னு சொல்லி நாங்க நினைச்சு கொண்டிருந்தோம் என்ற மாதிரியான கருத்துக்களையும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதை தவிர சில மருத்துவர்கள் பத்து நாட்கள் வேலை செய்யறது, இருபது நாட்கள் விடுமுறை எடுக்கிறது என்ற மாதிரியான நடைமுறை இருந்திருக்கு. தங்களுடைய அரச கடமை நேரத்திலேயே வந்து வெளியில போறது, தனியார் மருத்துவ வசதிகளை செய்து கொடுக்கிறது மாதிரியான ஒரு விதமான மோசடியும் நடந்திருக்கு என்ற குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. இந்த மாதிரி அதிரடியான மாற்றங்களை குறுகிய நாட்களுக்குள்ளேயே டாக்டர் ஏற்படுத்தினதுக்கு பிறகு அங்கிருந்த மருத்துவர்களும் அதோட சம்பந்தப்பட்ட பணியாளர்களும் ஊழியர்களும் வந்து கடுமையான எதிர்ப்பை முன்வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. பணி பகிஷ்கரிப்புல ஈடுபடுறதுக்கு கூட அவங்க முன் வந்திருந்தாங்க. இந்த பணி பகிஷ்கரிப்பு எதுக்காக நடத்தப்பட்டது என்று பார்க்கிற நேரத்துல தங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படக்கூடாது, பழைய விஷயங்கள் விசாரிக்கப்படுமா இருந்தா பாதகமான விளைவுகள் தனிப்பட்ட ரீதியில ஒவ்வொருத்தருக்கும் எதிராக உருவாக முடியும் என்ற அடிப்படையில அந்த கூட்டு களவு என்றது வெளிச்சத்துக்கு வரும் என்றதுக்கு பயந்து கொண்டுதான் இந்த மாதிரியான ஒரு பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த தொழிற்சங்க போராட்டம் வெற்றி அடையாத நிலையில அந்த மருத்துவர்கள் குழாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு முறைப்பாடு செய்யறாங்க. இவர் வந்ததுக்கு பிறகு எங்களால உரிய முறையில கடமைகளை செய்ய முடியாம இருக்கு, கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கிறாரு என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு டாக்டர் கேதீஸ்வரனும் இல்லாட்டி வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பத்திரனவும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரனும் சேர்ந்து இந்த டாக்டரை இடமாற்றம் செய்யறதுக்கான முயற்சிகளை வந்து முன்னெடுக்கிறாங்க. அவருக்கான கடிதம் ஒப்படைக்கப்படுது. அந்த கடிதத்தை பொறுப்பேற்கிறதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பின்வாங்கி கொண்டாரு. இது அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போற ஒரு விஷயமா மாறி இருந்தது. வடமாகாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனைக்கு அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் உயிரிழந்தாலும் கூட என்னுடைய சடலம் இந்த வைத்தியசாலையில தான் புதைக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கூட அவர் முன் வச்சிருந்தாரு. மக்களோட ஆதரவு படிப்படியா பெருகி கொண்டே போய் கொண்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்னால கூடின ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவை டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு தெரிவிச்சு வந்தாங்க. ஏற்கனவே மக்களுக்கு இருந்த ஆதங்கம் ஒரு பக்கம், இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்ததுக்கு பிறகு அவர் எடுத்த அதிரடியான தீர்மானங்கள், அதிரடியான மாற்றங்கள் ஒரு பக்கம் என்று சொல்லி மக்களோட ஆதரவு பெருகி இருந்தது. எப்படியா இருந்தாலும் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா இன்றைக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. கொழும்புல ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த கட்டம் எடுக்கப்பட இருக்கிற தீர்மானம் என்னன்றதை பற்றின தெளிவான தகவல்கள் இதுவரைக்கும் தெரியாது. ஆரம்பத்தில் கருத்துக்களை சொல்லும் போது நான் உயிரிழந்தாலும் இந்த வைத்தியசாலையில தான் என்னுடைய சடலம் அடக்கம் செய்யப்படணும் என்ற மாதிரியான கருத்துக்களை டாக்டர் முன் வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. கண்ணீர் மல்க சில காணொளிகளையும் அவர் பதிவேற்றியிருந்தார். சிஸ்டம் சேஞ்சுன்றது தனி மனிதனிலிருந்து உருவாக வேண்டியது, அரச கட்டமைப்பும் மாற்றப்பட வேண்டியிருக்கு. அரச கட்டமைப்பிலையும் ஒரு சிஸ்டம் சேஞ்சுன்றது உருவானா மட்டும்தான் அரசியல்லையும் அதை எதிர்பார்க்க முடியும். அதுக்கான அடிப்படை எல்லாமே தனி மனிதனிலிருந்து உருவாக்கப்படணும். அப்படி அது ஏற்படுமா இருந்தா மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவும் கிடைக்கும்ன்றதுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணமா இந்த சம்பவத்தை நம்ம பார்க்க முடியும். மக்களுக்கு உயரிய சேவையை வழங்கணும்ன்ற நோக்கத்துல அதிரடியான மாற்றங்களை எடுத்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.